புதுச்சேரியில் நான்கு நாட்கள் நடைபெறும் இருபத்தி ஒன்பதாவது அகில உலக யோகா திருவிழாவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தனர். இதில் அறுநூறு மாணவர்கள் பங்கேற்று பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டி அசத்தினர். யோகா கலை உடல், மனம், அறிவு, உணர்வு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் சமன்பாட்டிற்கும் உதவிடும் கலையாகும். புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அகில உலக யோகா திருவிழாவை நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இருபத்தி ஒன்பதாவது அகில உலக யோகா திருவிழா இன்று தொடங்கி வரும் ஏழாம் தேதி வரை நடைபெறுகின்றது. புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் எம்எல்ஏ உட்பட தலைமை செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு யோகா திருவிழாவை தொடங்கி வைத்தார்கள். துவக்க நாளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டி அசத்தினர். இந்த திருவிழாவின் அங்கமாக நாளை காமராஜர் மணி மண்டபத்தில் பல்வேறு மாநில யோகா கலைஞர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் யோகாசன போட்டிகள் நடைபெற உள்ளது. மேலும் இந்த யோகா திருவிழாவின் ஒரு பகுதியாக தியான பயிற்சி, யோக பயிற்சி, யோகா தொடர்பான கருத்தரங்கம், யோகா மற்றும் இயற்கை சிகிச்சை முறைகள் உள்ளிட்டவைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் ஆகியோர் யோகா குறித்தும் யோகாவால் வாழ்க்கையில் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் யோகா கலையின் மகத்துவம் குறித்தும் சிறப்புரையாற்றினர்.
Breaths with body awareness. Bring the heels down. Release the interlock of the fingers. Exhale. Padahastasana or the hands to the feet posture.
நீங்க யோகா பண்றவங்களோட யோகா பண்ணாதவங்களோட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இருக்கு. என்ன தெரியுமா? யோகா பண்றவங்க எல்லாம் நிறைய மார்க் வாங்கலாம். யோகா மார்க் வாங்க, யோகா செய்யாதவங்க குறைவா மார்க் வாங்குவாங்க. ஏன்? யோகா செய்யறவங்க குறைவா படிச்சா போதும், அந்த மூளை சீக்கிரமா அதை கிரகிச்சுக்கும். அதனால நீங்க எல்லாம் நிறைய மார்க் வாங்க போறீங்க. அதனால இங்க உள்ளவங்க எல்லாரும் நிறைய மார்க் வாங்க போறீங்க. அதற்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு.
ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளில் நம்முடைய யோகா பயிற்சி பெற்றவர்கள் அங்கு நோயாளிகளுக்கு அந்த கலையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னு சொன்னால் அந்த ஆரோக்கியமாக வாழ்வதற்கு என்ன என்பதை நம்ம மருத்துவமனையில் தினந்தோறும் சொல்லிக் கொடுக்கிறோம். அதே சமயம் பள்ளிகளிலும் பாரு நம்முடைய யோகா பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் நியமித்து பிள்ளைகளுக்கு யோகா கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகின்றது.